வணக்கம், இது Crime Time. நான் நந்தா. திருச்சியில் 11ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த உணவக உரிமையாளர் மற்றும் அவருக்கு துணை போன மாணவியின் தாயை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். பள்ளி மாணவிக்கு நடந்தது என்ன?
திருச்சி மலைக்கோட்டை பகுதியில் உணவகம் நடத்தி வருபவர் சக்திவேல். 52 வயதான சக்திவேலுக்கு திருமணமாக்கி திருமண வயதில் 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் இவருக்கும் இவருடைய உணவகம் அருகே டெய்லர் கடை நடத்தி வரக்கூடிய 38 வயதான புவனேஸ்வரி என்ற பெண்ணுக்கும் தகாத உறவு ஏற்பட்டிருக்கிறது. புவனேஸ்வரிக்கு திருமணமாகி 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மகள் மற்றும் ஒரு மகன் உள்ளனர். புவனேஸ்வரியின் கணவர் வெளிநாட்டில் பணிபுரிகிறார். இங்கு அதிகமாக கடன் இருக்கிறது, அதனால் தற்போது தமிழகம் வர வேண்டாம், அங்கேயே இருந்து சம்பாதித்து பணத்தை அனுப்புங்கள் என்று புவனேஸ்வரி அடிக்கடி தன்னுடைய கணவரிடம் கூறி அவரை தமிழகத்திற்கு வரவிடாமல் தடுத்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையே ஜீயபுரம் பகுதியில் தனியாக வீடு எடுத்து சக்திவேலும் புவனேஸ்வரியும் கணவன் மனைவியாக குடும்பம் நடத்தி வந்துள்ளனர். இந்நிலையில் புவனேஸ்வரியின் மகளுக்கு சக்திவேல் பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதற்கு புவனேஸ்வரியும் உடந்தையாக இருந்ததாக தெரிகிறது. இது குறித்து ஜீயபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் மாணவி கொடுத்த புகாரின் அடிப்படையில் போக்ஸ்கோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து சக்திவேலையும் புவனேஸ்வரியையும் கைது செய்தனர். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திருச்சி மத்திய சிறையில் சக்திவேலையும் வெங்காயமண்டி பெண்கள் சிறையில் புவனேஸ்வரியையும் அடைத்தனர். தாயின் கள்ளக்காதல் அவருடைய கண்ணை மறைக்க மகளையும் சீண்ட அனுமதி கொடுக்கக்கூடிய அளவிற்கு சென்றிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.